வீடியோ ஆடியோ டப்பிங் மற்றும் நவீன வகை போட்காஸ்ட் ஸ்டுடியோ உள்ளிட்ட அனைத்து வசதிகளுடன் கோவை ரேஸ்கோஸ் பகுதியில் துவங்கப்பட்ட பாசிபிள் ஸ்டுடியோவை பிரபல நடிகர் ரியோ திறந்து வைத்தார் தமிழகத்தில் சென்னைக்கு அடுத்தபடியாக வேகமாக வளர்ந்து வரும் நகரங்களில் கோவை முக்கிய இடத்தை பிடித்து வருகிறது முன்னணி ஐடி மற்றும் கார்பரேட் நிறுவனங்கள் கோவையில் துவங்கப்பட்டு வரும் நிலையில் தற்போது திரைப்படம் மற்றும் அது தொடர்பான ஊடக தொழில்நுட்ப ஸ்டுடியோக்களும் புதிதாக துவங்கப்பட்டு வருகின்றன

அகைன் பிரபுர் கிரியேட் பண்ணுறாரு ஸோ அதுக்கும் நான் வந்திருக்கேன் அப்படின்னு நினைக்கும் போது வெரி மச் ஹாப்பி ரொம்ப சந்தோஷமா இருக்கு பாசிபிள் ஸ்டுடியோஸ்க்கு என்னோடய வாழ்த்துக்கள் அண்ட் இங்கே வந்து பாட்காஸ்ட் ரெண்டல் ஸ்டுடியோ அண்ட் அது இல்லாமல் டப்பிங் ஸ்டுடியோ ப்ளஸ் மியூசிக் ப்ரொடக்ஷன் ஸ்டுடியோஸ்